நண்பர்களுக்கு வணக்கம். இது கை கொடுக்கும் கை சேனல். நண்பர்களே, இந்த சேனலில் மாற்றுத்திறனாளி சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு தகவல்களை பற்றி தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம். வந்துட்டு இன்னைக்கு என்ன பேச போறோம்னா, அரசியல்வாதிகள் தொடர்ச்சியாக மாற்றுத்திறனாளிகளை ஊனத்தை சொல்லி பேசுவதும் பின்னர் மன்னிப்பு கேட்பதும் தொடர்கதையாக இருக்கிறது. இதற்கெல்லாம் முடிவு என்ன, இதை தடுப்பதற்கு என்ன வழி என்பதை பற்றி தான் இன்னைக்கு விரிவாக பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, கடந்த சில தினங்களுக்கு முன்னதாக திடீர்னு ஒரு செய்தி பத்திரிகைகளில் வெளிவருது, அதே போல தொலைக்காட்சிகளில் வெளிவருது. அது என்ன என்ற செய்தி என்று பார்த்தால், பொதுவாகவே நாம் பார்க்குறோம், அந்த காலத்தில் பழமொழிகள் நிறைய சொல்லியிருக்காங்க. நல்ல நல்ல பழமொழிகள் ஏராளமாக இருந்தாலும் ஒரு சில பழமொழிகள் மட்டும் தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டே இருக்காங்க. பலரும் அந்த பழமொழிகளை சொல்லிட்டு இருக்காங்க. பழமொழிகள் என்பது அனுபவத்தின் அடிப்படையில் வந்தாலும் கூட அது எல்லா காலத்துக்கும் ஏற்றவையாக இருந்தால் பரவாயில்லை. ஆனால் பழமொழி சொல்லுகிறோம் என்கிற பேராலே ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை, குறிப்பாக மாற்றுத்திறனாளிகள் சமூகத்தை அசிங்கப்படுத்துவது, ஏளனப்படுத்துவது, துன்புறுத்துவது, கேவலப்படுத்துவது போன்ற செயல்கள் தொடர்ச்சியாக நடைபெற்றது. கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னதாக நீங்க பார்த்தீங்கன்னா, கவுண்டமணி, செந்தில் இவர்கள்லாம் நடித்துக் கொண்டிருந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பல படங்கள்லையும் பார்த்தீங்கன்னா செந்திலை வந்து விமர்சிக்கிற போதே உருவக்கேலி தொடர்ந்து செய்வார். நொண்டிம்பாரு, குருடம்பாரு, உமையம் மாமா, சோட்டு மூதேவி அப்படிம்பாரு. அப்ப இப்படியான பல்வேறு விதங்களில் உருவக்கேலி செய்வது, ஊனத்தை சொல்லி கேலி செய்வதெல்லாம் இருந்தது. அப்ப இப்படிப்பட்ட சூழ்நிலை தான் தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு உரிமைக்கான சங்கம் உருவாக்கப்பட்ட பிறகு இது போன்ற நடைமுறைகள் கூடாது என்பதற்காகத்தான் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மாற்றுத்திறனாளிகள் சட்டத்தை இயற்றுவதற்காக ஐந்து ஆண்டுகள் டெல்லியிலே போராட்டம் நடத்தினோம். அந்த போராட்டத்தின் பலனாக மாற்றுத்திறனாளிகளை எவனொருவன் ஊனத்தை சொல்லி குறிப்பிடுகிறானோ அல்லது அடிக்கிறானோ துன்புறுத்துகிறானோ அவனுக்கு இரண்டு ஆண்டுகள் முதல் ஐந்து ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிச்சு. இந்த சட்டம் வந்தாலும் இந்த சட்டத்தை அமல்படுத்துவதற்கான எவ்வித நடவடிக்கைகளையும் Modi அரசாங்கம் மேற்கொள்ளவில்லை. மாநில அரசாங்கங்களும் பல மேற்கொள்ளல. இந்த சட்டத்தை பற்றிய விழிப்புணர்வை பொதுமக்களிடம் கொண்டு சேர்ப்பதற்கான எந்த நடவடிக்கை எடுக்கப்படலை. இதனுடைய விளைவாகத்தான் இன்னைக்கும் பல அரசியல்வாதிகள் சொல்லிக் கொண்டிருக்காங்க, கள்ளனை நம்பினாலும் குள்ளனை நம்பாத. கள்ளன் என்ன யாரு? திருடன். ஒரு திருடனை கொண்டு வந்து வீட்டுல வச்சாலும் வச்சுக்க, ஒரு உயரம் துறைவிட்ட மாற்றுத்திறனாளி கொண்டு வந்து வீட்டுல வச்சுக்காத, அவன் ரொம்ப அயோக்கியத்தனம் பண்ணுவான். நொண்டிக்கு நூறு குசும்பு, செவிடங்காதில ஊதுன சங்கு போல. இப்படியாக பல்வேறு விதமான மிக கேவலமாக மாற்றுத்திறனாளிகளை ஊனத்தை சொல்லி கொச்சைப்படுத்துகிற பழமொழிகள் ஒரு பக்கம் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அப்ப இப்படிப்பட்ட பழமொழிகள் சொல்லுகிறவர்கள், இப்படிப்பட்ட கேவலப்படுத்துபவர்களுக்கு எதிராக இன்னும் சொல்ல போனா அரசியல் உவமைகளாக பயன்படுத்துவது.
அரசியல் அரசியல் நையாண்டி செய்யறது, ஒரு கட்சி இன்னொரு கட்சியை நையாண்டி செய்யறதும் இன்னொரு கட்சி இன்னொரு கட்சியை நையாண்டி செய்யறதும் இயற்கை தான். அதுக்கு வேற வகையில் நையாண்டி செய்யலாம். இப்ப சமீபத்தில் நம்முடைய மூத்த அமைச்சர், கிட்டத்தட்ட எண்பது வயதை கடந்தவர், கலைஞருடைய நெருங்கிய சகாவாக இருந்தவர், திமுகவுடைய அனைத்து அமைச்சரவையிலும் இடம்பெற்ற அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் ஏடிஎம்கே பிஜேபியோட கூட்டணி செய்து கொண்டு நொண்டி குருடு செவிடு கூணு இருக்கவெல்லாம் ஒன்று சேர்த்துட்டு வர்றானுங்க, இவன் எவன் வந்தாலும் திமுக வசிக்க முடியாது அப்படின்னு சொல்லி இவ்வளவு ஒரு கொச்சையான வார்த்தையை நொண்டி என்றும் குருடு என்றும் கூன் என்றும் சொல்லியிருக்காருன்னா இது எவ்வளவு ஒரு வன்மையான கண்டனத்துக்குரியது. இதுக்கு முன்னாடி பல்வேறு ஏன் Modi யே பேசியிருக்காரு, அவரும் இது மாதிரி ராகுல் காந்தியை உருவக்கேலி பண்ணியிருக்காரு. அதே போல பல தலைவர்களை சொல்லலாம். நம்முடைய ராஜா நீலகிரி எம்பி அவர் பேசியிருக்காரு, திருமாவளவன் பேசியிருக்காரு. இப்படி பல தலைவர்களும் தொடர்ச்சியாக மாற்றுத்திறனாளிகள் ஊனத்தை சொல்லி பேசுவது, அதுவும் இவ்வளவு ஒரு விழிப்புணர்வு வந்த பிறகும் கூட மாற்றுத்திறனாளி மத்தியிலே பல் அன்னைக்கு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சங்கம் கிடையாது, மாற்றுத்திறனாளி பற்றி விழிப்புணர்வு கிடையாது, இது போன்ற வலைத்தளங்கள் கிடையாது, அவங்களுக்கு எந்த விதமான விஷயம் கிடையாது. சரி, நாம இப்படித்தான் பரவாயில்ல, இப்படித்தான் நம்மளை கே கேவலப்படுத்துவோம் அசிங்கப்படுத்துவாங்க நினைச்சிட்டு இருந்தக்கூடிய சூழ்நிலையில நாம் இதற்கு எதிராக பல்வேறு கட்ட நடவடிக்கைகள் எடுத்து வரக்கூடிய சூழ்நிலையில தொடர்ச்சியாக மாற்றுத்திறனாளிகளை கேவலப்படுத்துகின்ற போக்கு என்பது தொடர்ச்சியாக நடக்குது. பேசுறதும் மன்னிப்பு கேட்கறதும் பேசுறதும் மன்னிப்பு கேட்கறதும் இது என்ன வேலை இது? அப்ப உடனடியாக துரைமுருகன் பேசிட்டார். இப்ப நீங்க சொல்றீங்கல்ல, பெரும்பாலான சொல்றீங்கல்ல, என்னைய திமுக சொம்பு நக்கி திமுக சொம்பு நக்கின்னு சொல்றீங்கல்ல, திமுகவுடைய கொத்தடிமை நீங்க, திமுக சொல்றதை தான் கேட்பேன்னு சொல்றீங்கல்ல, கேட்ட நீங்க உங்களுக்கு வன்மையான கண்டனத்தை நான் தெரிவிக்கிறேன். இப்படி துரைமுருகன் பேசியிருக்காரே, மாற்றுத்திறனாளிகளை இப்படி ஊனத்தை பத்தி பேசியிருக்காரே, எவனாவது ஒருத்தன் யாராவது ஒருத்தன் ரோட்ல இறங்கி போராட்டம் பண்ணீங்களா? நான் திமுகவுடைய சொம்பை தூக்கி தான் திமுகவுடைய சொம்பு நக்கின்னு நீங்க சொல்றீங்க, இருந்துட்டு போறேன். ஆனா நீ திமுகவுக்கு எதிரானவன் தானே, அப்ப நீ ஏதாவது போராட்டம் பண்ணியா? நாங்கள் தான் உடனடியாக அவர் பேசின அடுத்த நாளே, குறிப்பாக திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் தான் தமிழ்நாட்டிலே முதல் எதிர்ப்பு குரல் நடந்தது. கிட்டத்தட்ட ஒரு முன்னூற்றி ஐம்பது மாற்றுத்திறனாளிகளை திரட்டி மிக கடுமையான போராட்டத்தை நடத்தணும். அதே தேதியில காலையில பத்து மணிக்கு கொடைரோட்டிலும் நீல நிலக்கோட்டை தாலுகா கொடரோட்டிலையும் வடமதுரை தா ஒன்றியம் அய்யலூர்லையும் மூன்று இடங்களில் போராட்டம், கிட்டத்தட்ட ஐநூறு மாற்றுத்திறனாளிகள் பங்கெடுத்தாங்க. அதுக்கு பிறகுதான் தமிழ்நாடு முழுக்க இந்த போராட்டமானது கொண்டு போகப்பட்டது. அப்ப திமுகவுடைய சொம்புதுக்கியாக இருந்திருந்தால் நான் ஏன் இந்த போராட்டத்தை நடத்தியிருக்க வேண்டும்? இன்னைக்கு பல பேர் மாற்றுத்திறனாளி உரிமைக்காக போராடுகிறேன்னு சொல்லிட்டு இருக்கான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு முன்னாடி போராடினவன் போறா திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் ஒரு போராட்டம் கூட நடத்தல. இன்னும் சொல்ல நான் துரைமுருகன் பேசுறதுக்கு கண்டனம் கூட தெரிவிக்காதவன் நிறைய பேர் இருக்கான். மாற்றுத்திறனாளி உரிமைகள், மாற்றுத்திறனாளி ரைட்ஸ்க்காக தான் போராடுறேன்னு சொல்லி ஏடிஎம்கே காலத்துல எப்படியெல்லாம் எவனெல்லாம் துள்ளி குதிச்சுக்கிட்டு போராட்டம் பண்ணிட்டு வந்தானோ அவன் பூரா இன்னைக்கு ஆளே அட்ரஸே இல்லை. திமுக கொடுக்கக்கூடிய பணத்துக்காகவும் மற்ற விஷயத்துக்காகவும் அப்படியே அடக்கி வாச்சிட்டு இருக்காங்க. நமக்கு அரசியல் வேண்டாம், திமுகவோ அதிமுகவோ யாருமே நமக்கு தேவையில்லை. நமக்கு தேவை மாற்றுத்திறனாளி நலன் ஒன்றுதான் இங்கே முக்கியங்கிற அடிப்படையில் களத்தில் நின்று மிக கடுமையான போராட்டத்தை அனைத்து வகை மாற்றுத்திறனாளி சங்கம் செஞ்சது. தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளி சங்கத்திலிருந்து மட்டும்தான் எதிர்ப்பு அறிக்கை வந்தது.
அறிக்கை வந்ததன் பலனாகத்தான் இப்ப நேற்று வந்து துரைமுருகன் மன்னிப்பு கேட்டிருக்காரு. நான் தவறு செய்துவிட்டேன், முதலமைச்சருடைய மனம் எவ்வளவு புண்பட்டிருக்கும் என்று நினைக்கிறேன் அப்படிலாம் சொல்லி வருத்தம் தெரிவிச்சிருக்காரு. அப்ப இதுல இருந்து ஒண்ணு புரிஞ்சுக்கங்க, திரும்ப திரும்ப நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன், மாற்றுத்திறனாளியுடைய நலன் மட்டும்தான் எங்களுடைய நோக்கம். தமிழ்நாடு முழுவதும் மாற்றுத்திறனாளியுடைய நலனுக்காக குரல் கொடுத்து கொண்டிருக்கிற, போராடி கொண்டிருக்கிற ஒரே அமைப்பு தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளி சங்கம் தான். வேற எந்த சங்கமும் போராட்டத்துக்கு வரல, வேற எந்த சங்கமும் அரசாங்கத்தை எதிர்த்து கேள்வி கேட்காது, வேற எல்லாருமே தங்களுடைய சுயநலனுக்காக தான் செயல்படுகிறார்கள் என்பதை ஆணித்தரமாக நான் சொல்கிறேன். அது எந்த சங்கமாக இருக்கட்டும். ஆக இப்படிப்பட்ட போராட்டங்கள் இனிமேல் நடக்கக்கூடாது என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. எந்த அரசியல்வாதியாகட்டும் நாகாக்க நாவை அடக்கி பழகுங்கள், நாவை அடக்கி பழகுங்கள். மாற்றுத்திறனாளிகளிடம் உங்களுடைய வீரத்தை காண்பிக்காதீர்கள், மாற்றுத்திறனாளி ஊனத்தை சொல்லி பேசாதீர்கள். உங்களுடைய வன்மையான கண்டனத்தை நாங்கள் பதிவு செய்து கொள்கிறோம். இனிமேலும் இது போன்று நடந்தால் எந்த அமைச்சர் பேசுகிறாரோ, யார் பேசுகிறார்களோ அவர்களுடைய வீட்டை முற்றுகையிட்டு ஒரு நாளும் வீட்டை விட்டு வெளியேற முடியாதபடி மட்டும் செய்வது மட்டுமல்ல, உங்கள் மீது மாற்றுத்திறனாளிகள் சட்டப்பிரிவு தொண்ணூத்தி ரெண்டின் படி வழக்கு தொடுத்து உங்கள் மீது நடவடிக்கை எடுத்து உங்களை சிறைக்கு அனுப்பும் வரை நாங்கள் ஓய மாட்டோம் என்பதையும் இதன் மூலமாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த அடிப்படையில் நண்பர்களே, இந்த போராட்ட காட்சி காணொலிகளை நான் போடுறேன் பாருங்க. இந்த காணொலிகள் தொடர்ச்சியாக இது மாதிரி தமிழ்நாடு முழுக்க போராட்டம் நடத்தினாலும் நான் நேரடியாக பங்கேற்ற காணொலி தான் உங்களுக்கு போட்டிருக்கேன். இது போன்ற சம்பவங்கள் நடக்கிற போது உங்களுடைய கண்டனங்களையும் எழுப்ப வேண்டும். அந்த கண்டனங்கள் மூலமாகத்தான் நம்முடைய குரல்கள் பாதுகாக்கப்படும், நம்முடைய உரிமைகள் பாதுகாக்கப்படும் என்று சொல்லிக்கொண்டு உங்களுக்கு வருகிறேன். நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்புறேன். மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
மாற்றுத்திறனாளிகள் நாங்கள் அனைவரும் விடமாட்டோம், விடமாட்டோம். மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மாற்றுத்திறனாளிகள் மன்னிப்பு கேள். ஊனத்தை சொல்லி பேசிய, ஊனத்தை சொல்லி பேசிய அமைச்சர் துரைமுருகனே மன்னிக்க வேல், மன்னிப்பு கேள். மாற்றுத்திறனாளி என்றாலே கேவலமா உங்களுக்கு, கேவலமா உங்களுக்கு. உடலில் தான் ஊனமே, உடலில் தான் ஊனமே, உள்ளத்தில் இல்லை ஊனமே. தமிழ்நாடு முழுவதும் நடைபெறக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டத்தின் முதல் புள்ளியை நாம் பழனியிலே துவங்கி வைத்திருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு போராட்டத்தை இப்பொழுது துவங்குகிறோம். போராட்டம், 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 மாற்றுத்திறனாளிகள் போராட்டம், மாற்றுத்திறனாளிகள் போராட்டம். தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் சங்கத்தின் சார்பில் போராட்டம், போராட்டம். நொண்டி என்று குரலன்றோ, நொண்டி என்றும் குரலன்றோ, ஊமை சொல்லி ஏளனம் செய்கின்ற அமைச்சர் துரைமுருகனை வன்மையாக கண்டிக்கிறோம். பொங்குதே பொங்குதே, பாசம் எல்லாம் பொங்குது, பாசம் எல்லாம் பொங்குது. மாற்றுத்திறனாளி தினத்திலே டிசம்பர் மூன்று அன்று, டிசம்பர் மூணு அன்று மாற்றுத்திறனாளி எல்லாரும் எங்களோட பிள்ளை என்று பாசமழை பொங்குது, பாசமழை பொங்குது. பாசமழை பொழிஞ்சிட்டு டிசம்பர் நாலாம் தேதி அவங்க கிடக்கிற நொண்டி குருடு செவிடு என்று ஏளனமா பேசுவது.